வைகாசி விசாகம். வைகாசி விசாகம் என்பது முருகக் கடவுள் அவதாரம் செய்த நாளாகும். வைகாசி மாதத்தில் வரும் விசாக நட்சத்திரத்தில் வரும் சிறப்பு நாள் இதுவாகும். விசாகம் 6 நட்சத்திரங்கள் ஒருங்கு கூடியதொன்று. இதனால் முருகனும் 6 முகங்களோடு திகழ்பவர் என்பது ஐதீகம். இந்நாள் ஜோதி நாள் எனவும் அழைக்கப்படுவது உண்டு. உயிர்களுக்கு நேரும் இன்னலை நீக்கும் பொருட்டு சிவன் 6 முகங்களாய் தோன்றி தம் திருவிளையாடலால் குழந்தையானது இந்நாளில். மக்கள், பிராணிகள், தாவரங்கள் எல்லாம் ஓருயிராகி இணைக்கப்பட்டிருக்கும் உண்மையை விளக்குதலே இந்நாளின் கருத்தாகும். இதனால் சைவர்கள் இந்நாளில் விரதமிருந்து ஆலயங்களில் சிறப்பாக கொண்டாடுவார்கள். புத்த பெருமான் பிறந்ததும் ஞானம் பெற்றதும் இந்த வைகாசி விசாகத்திலேயே ஆகும். இந்நாளில் நம்மாழ்வாரும் பிறந்தார். வைகாசி விசாகமும் முருகப்பெருமானும். வைகாசி மாதத்தில் விசாக நட்சத்திரத்தில் வரும் புனிதமான பௌர்ணமியை வைகாசி பூர்ணிமா அல்லது வைசாகி பூர்ணிமா என்று அழைக்கின்றனர். அந்த பௌர்ணமி அன்று மேலே விரிந்திருக்கும் ஆகாயம் பிரகாசமாக இருக்கும். வெப்ப பிரதேசமான நம் நாட்டின் ஆகாய வெளியில் வெள்ளியைப் போல மினுமினுக்கும் தன்னுடைய உடலை வெளிக்காட்டியபடி மெல்ல சந்திரன் வெளிவந்து ஆகாயத்தில் உள்ள வெள்ளை மேகங்கள் மீது மெல்லத் தவழும் பொழுது ஆகாயங்கள் அதற்கு வணக்கம் கூறி வரவேற்பதை போன்ற உணர்வு ஏற்படுகின்றது. இது இயற்கையின் அற்புதங்களில் ஒன்றாகும். நமக்கு புரியாத வகையில் இதமான வெளிச்சத்தை வழங்கியபடி வெளிவரும் சந்திரனின் பௌர்ணமி தினம் புத்த மதத்தினருக்கும் இந்துக்களுக்கும் விசேஷமான தினமாகும். விசாகன் எனப்படும் முருகனின் பிறந்த நட்சத்திரமே விசாகம் என்பதனால் அது மிகவும் புனிதமான தினமாக கருதப்படுகின்றது. விசாக நட்சத்திர தினத்தின் அன்று 3 நட்சத்திரங்கள் ஒன்று சேர்வதனால் ஆகாயம் ஒரு நுழைவாயிலைப் போல தெரிகின்றது. வைகாசியில் 14ஆம் நாள் அன்று தோன்றும் அந்த நட்சத்திரத்தன்று சூரியன் பூமத்திய ரேகையை கடப்பதினால் அந்த மாதம் முழுவதும் அதிக வெப்பமாக உள்ளது. வைகாசி விசாக தினம் சைவ, வைஷ்ணவ மற்றும் புத்த மதத்தினருக்கும் முக்கியமானது. சைவர்களை பொறுத்தவரை வைகாசி விசாகம் என்பது முருகன் அவதரித்த தினம். வைஷ்ணவர்களுக்கு அது பெரியாழ்வார் ஜெயந்தி மற்றும் புத்த மதத்தினருக்கு அது அற்புதங்கள் நிகழ்த்திய ஞானம் பெற்ற புத்த மகான் மகாசமாதி அடைந்த தினம். முருகன் பிறப்பை சண்முக அவதாரம் என்கின்றனர். சூரபத்மன், சிங்கமுகன் போன்றவர்களின் கொடுமைகளை தாங்க முடியாத தேவர்களின் வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு சூரபத்மன், சிங்கமுகன் மற்றும் தாரகன் என்ற 3 அசுரர்களையும் அழித்து தர்மத்தை நிலைநாட்ட முருகன் அவதரித்த தினம் அது. அந்த 3 அரக்கர்களும் பல்வேறு வரன்களை பெற்றிருந்து பலம் பெற்று இருந்ததினால் தேவர்களை துன்புறுத்தி வந்தனர்.
அதனால் தேவர்கள் சிவபெருமானை வேண்ட சிவபெருமான் ஆறுமுகனை படைத்தார். தன்னுடைய நெற்றிக்கண்ணில் இருந்த சிவபெருமான் 6 நெருப்புத் துளிகளை வெளியேற்ற அது ஜொலித்தவாறு உலகில் வெளிவந்தது. அந்த பொறிகளை வாயுவும் அக்னியும் கொண்டு போய் கங்கையில் தள்ள அது அவற்றை saravana பொய்கையில் தாமரை மலர்களும் கோரை புட்களும் இருந்த இடத்தில் வெளித்தள்ளியது. தாமரையை நல்ல இதயம் போலவும் நாணல் புதரை உடலின் நரம்புகள் போலவும் தத்துவார்த்தமாக கருத வேண்டும். அந்த நதி தெய்வீக உருவமாக இருந்ததினால் தாமரையும் மற்றும் நாணல் புதர் என அனைத்தும் ஒன்றுடன் ஒன்றிணைந்து உள்ள தத்துவம் விளங்கும். ஏரியில் விழுந்த அந்த பொறிகள் 6 குழந்தைகளாக மாறிவிட அவற்றை 6 கிருத்திகைகள் எடுத்து வளர்த்தனர். அந்த 6 குழந்தைகளையும் சக்தி தேவி எடுத்து அணைக்க அந்த 6 குழந்தைகளும் 6 முகமும் 12 கைகளையும் கொண்ட ஒரே குழந்தையாக மாறின. அதுவே வைகாசி மாத பூர்ணிமாவில் தெய்வீகம் பொருந்திய சண்முக அவதாரம் என கூறப்படுகிறது. உலகத்திற்கு விமோச்சனம் தருவதற்கென்று murugan 6 முகங்களுடனும் 12 கைகளுடனும் ஒன்றுக்கும் மேற்பட்டவராகவும் ஆரம்பம் அற்றவராகவும் உருவம் இல்லாத உருவத்துடன் ஒளிவெள்ளம் போன்ற பிரம்மனாக அவதரித்தார். வடிவேல் முருகனின் ஆலயத்திற்கு சென்று அர்ச்சித்து வழிபடுபவர்கள் அபிஷேக ஆராதனைகளிலும் கலந்து கொண்டால் அற்புத பலன்கள் கிடைக்கும். வீட்டு பூஜை அறையில் முருகப்பெருமான் படத்தை வைத்து வழிபடலாம். இந்த நாளின் போது இந்துக்கள் விரதம் இருந்தும் பால்குடம் எடுத்தும் காவடி எடுத்தும் முருகப்பெருமானை வழிபடுகின்றனர். murugan மட்டுமல்லாது சிவன், அம்மன் வழிபாட்டையும் மக்கள் மேற்கொள்கிறார்கள். வைகாசி மாதம் என்பது வசந்த காலம் எனப்படும் இளவேனிற்காலத்தின் பிற்பகுதி ஆகும். எனவே வைகாசி விசாகத்தில் கோவில்களில் வசந்தோற்சவ விழாக்கள் நடத்தப்படுகின்றன. வைகாசி விசாகத்தன்று நீராடி முருகப்பெருமானை வழிபட்டால் சகலவிதமான தோஷங்களும் நீங்கும் என்று சொல்லப்படுகிறது. வைகாசி மாத சுக்லபட்ச ஏகாதசி என்று விரதம் இருப்பதால் ஆசைகள் ஈடேறி முடிவில் முக்தி கிடைக்கும். வைகாசி மாத அஷ்டமிக்கு சதாசிவாஷ்டமி என்று பெயர். அன்று இடபாருடராகிய சிவமூர்த்தியை எண்ணி விரதம் இருப்பர். வெறும் நீரை நைவேத்தியம் செய்து அதையே குடிக்க வேண்டும். அதன் பலனாக செய்த பாவங்கள் அனைத்தும் போகும். வைகாசி விசாகத்தன்று murugan கோவிலுக்கு சென்று முருகனின் அருளை பெறுவோமாக.